242 பயணிகளுடன் வீழ்ந்து நொறுங்கிய எயார் இந்தியா விமானம், ஆச்சரியகரமாக உயிர்தப்பிய பயணி! 1990ஆம் ஆண்டில் 1250 இலங்கை அகதிகளுடன் இந்தியா சென்ற இரு கப்பல்கள் விவகாரம் பெருமைக்குரிய தமிழகத்தின் வரலாற்றில் ஓர் இருண்ட அத்தியாயம். திருகோணமலையிலிருந்து ஹர்ஷ்வர்தன், திப்பு சுல்தான் கப்பல்களில் சென்றவர்கள் சென்னையில் தரையிறங்க அனுமதிக்கப்படாத கதை. $5 மில்லியன் அமெரிக்காவில் நிரந்தர வதிவிட உரிமை வழங்கும் ட்ரம்ப் அட்டைக்கு விண்ணப்பங்கள் கோரப்படுவதாக ட்ரம்ப் அறிவிப்பு. லண்டன் லார்ட்ஸில் அதிக ஓட்டங்கள் குவித்த வெளிநாட்டவரானார் ஸ்டீவ் ஸ்மித். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியின் போது புதிய சாதனை படைத்தார். இலங்கையின் அனுபவங்களிலிருந்து பாடம் கற்க வாய்ப்பு, IMF துணை முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத். யாழ் கற்கோவள இராணுவ முகாமுக்கு அருகில் மண்டையோடுடன் கூடிய எலும்பு சிதிலங்கள். இது தொடர்பில் பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.